அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு காலம் வந்துருச்சுன்னே சொல்லணும். அதாவது முக்கியமான கிரகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய கிரகமான செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டுட்டார். இப்போ கேதுவோட இணைந்த நிலையில சிம்மமனையில சஞ்சாரம் செய்கிறார். இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி கிட்டத்தட்ட ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே சிம்மமனையில சஞ்சாரம் செய்யும் இந்த செவ்வாய் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசி அன்பர்களுக்கு உங்க லாபஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாய் கடந்த காலகட்டங்கள்ல களத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல நீச்சமா இருந்தார். இப்ப அஷ்டமஸ்தானத்துல கேதுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் மறைகிறார். சுகஸ்தானாதிபதி அஷ்டமத்துல மறைகிறதுனால உடல் உபாதைகள் சற்று அதிகமாக இருக்கும். எந்நேரமும் சுறுசுறுப்பா வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் இப்போ வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே சற்று சுறுசுறுப்பிழந்து செயல்படுவீங்க. எதுவா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், சற்று தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு எந்த விஷயத்தையும் போஸ்ட்போன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். உங்க ஆக்டிவிட்டிஸையே கொஞ்சம் ஸ்லோவா செய்யறதுக்கு உண்டான காலகட்டமா இருக்கும். ஏழாம் இடத்துல நீச்சமா இருந்த செவ்வாய் திருமண உறவுல பெரிய பாதிப்பை கடந்த காலகட்டங்கள்ல கொடுத்திருப்பார். நீங்க எதிர்பார்த்த திருமண உறவை விட உங்களுக்கு கிடைத்த திருமண உறவு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், மகிழ்ச்சி இல்லாத நிலை, இப்படிதான் கடந்த காலகட்டம் போயிருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. கடந்த காலகட்டங்கள்ல மகர ராசி அன்பர்கள், திருமணமான மகர ராசி அன்பர்கள் கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்புகள் கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல நீச்ச செவ்வாய்ங்கிறது அந்த பாதிப்புகளை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஆனா இப்ப எட்டாம் இடத்துக்கு மாறி வந்திருந்தாலுமே கடந்த காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலகட்டங்கள்ல ஏற்பட்ட விளைவின் காரணமா இப்ப தவறான சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா இதை நினைச்சு பயப்பட வேண்டாம். இது கோச்சார பலன்கள் தான். சுயஜாதகத்துல, ஜனனகால ஜாதகத்துல திருமண உறவு சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு அமைப்புகள் இருக்குங்கிற பட்சத்துல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்க ஜாதகத்துல சுயஜாதகத்துல செவ்வாய் பலமிழந்த நிலையில இருக்கார் அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு தொந்தரவுகள் வருமே தவிர்த்து உங்களுக்கு சுயஜாதகத்துல செவ்வாய் பலமா இருந்தா எந்தவித தாக்கமும் நிச்சயமா இருக்காது. வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல அவசர அவசரமா எதுவும் முடிவெடுக்க வேண்டாம். திடீர்னு அவசர முடிவுகள் எடுத்தா அது பின்னாடி உங்களுக்கு சில மன கஷ்டத்தை ஏற்படுத்திடலாம். அஷ்டமஸ்தானத்திலிருந்து செவ்வாய் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்தை பார்க்கிறார். இதனால கொஞ்சம் நிதானமா செயல்பட்டா வரும் பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி காண முடியும். தற்காலிக சூழ்நிலைகளை மாற்ற உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிதானம் அவசியம் தேவை. அதுலயும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிகளுக்குமே திடீர் திடீர்னு முடிவெடுக்கிறதுக்கு காரணமே செவ்வாய் தான். அந்த அளவுக்கு ஒரு கோபம், தேவையில்லாத முடிவுகளை நோக்கி நகர்வதற்கான சூழலை இந்த செவ்வாய் உருவாக்குவார் இந்த காலகட்டத்துல. ஆனாலும் அந்த இடத்துல நம்ம நிதானத்தை கடைபிடிச்சா கண்டிப்பா மகர ராசி அன்பர்களுக்கு குடும்ப பிரிவு இல்லாம பிரச்சனை இல்லாம ஓரளவுக்கு நல்ல சூழலை உண்டாக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். யாருக்கெல்லாம் சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருக்கோ, சொத்தை விற்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கேன், சொத்தை வித்தா என்னுடைய கடன் அடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி நிலை இருக்கவங்களுக்கு வரக்கூடிய ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல உங்க சொத்தை விற்கிறதுக்கான சூழ்நிலைகள் சாதகமா வரும். சொத்தை வித்து கடன்களை அடைக்கிறதுக்கு உண்டான சூழல்களை ஏற்படுத்தும். குடும்பஸ்தானத்தையும் செவ்வாய் பார்க்கிறார். இதனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பொறுமை அவசியம் தேவைப்படும். சில நேரங்கள்ல உங்க கோபமே உங்களுக்கு பிரச்சனைக்கு வழிவகுக்கும். அதனால கோபத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏற்கனவே ஏற்பட்ட கடந்த ஐந்து மாதங்களா ஏற்பட்ட பிரச்சனைகளின் விளைவாதான் இந்த கோபம் உங்களுக்கு வரும். அதனால எந்த இடத்துலையும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. பொறுமையா இருந்து இந்த காலகட்டத்துல எதையும் சமாளிச்சா நிறைய மனமாற்றங்கள் இருக்கும். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம் இருக்கும். வேலை மாற்றம் நீங்களே தேடிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். பணியிடத்துல யார்கிட்டயாவது நீங்க சும்மா இல்லாம கோபத்தை காட்டி அங்கிருந்து உங்களை வேலையை விட்டுட்டு அனுப்புறதுக்கோ, இல்ல நீங்களே அந்த இடத்துல இருந்து கோபப்பட்டுட்டு நான் வேற வேலைக்கு மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி இருக்கும். அந்த வேலை இழப்புகள்னால வெளியிடத்துக்கு மாற்றம் செய்யறதுக்கு உண்டான நேரமா இந்த காலகட்டம் இருக்கும். வெளிநாடு மாற்றம் இதெல்லாம் ஈஸியா நடக்கும். வெளிநாட்டுல போய் தங்குறது, கிரீன் கார்டு வாங்குறது, பிஆர் அப்ளை பண்றது, விசா இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். கோச்சார மாற்றம் ஒரு நிரந்தர மாற்றத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான நேரமா இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்கும். வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு சுயமா தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். ஏன்னா உங்க லாபஸ்தானாதிபதியும் அவரே இல்லையா? அதனால பெண்கள் இதை செஞ்சிடலாம், அதை செஞ்சிடலாம், இதை பண்ணலாம், இப்படி குடும்பத்துல இருக்கவங்களை கொஞ்சம் நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அப்பதானே இந்த எட்டாம் இடத்துல இருக்கும் செவ்வாய் ஆக்டிவேட் ஆவாரு. அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இருக்கக்கூடிய நேரம். முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணணும், தொழில் தொடங்கணும் அப்படின்னா இந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு நீங்க தாராளமா செய்யலாம். இந்த காலகட்டத்துல நீங்க தொழில் தொடங்கக்கூடாது. ஏன்னா வருமானத்துக்குண்டான இடம் லாபஸ்தானத்தையும் இந்த செவ்வாய் பார்க்கிறார். சுகஸ்தானாதிபதியான அவரும் அஷ்டமத்துல மறைஞ்சிருக்காரு இல்லையா?
இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது பெரிய அளவில் உங்களுக்கு சிறப்பை கொடுக்காது. கடன் வாங்கி ஒரு சிலர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு உண்டான காலகட்டம் இது. அதனால அதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு உடல் நலத்துல ஒரு முன்னேற்றம், திடீர்னு ஏற்பட்ட வியாதிகள் திடீர்னு மறையக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும். மருத்துவ ஆலோசனைகள் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும். நல்ல எக்ஸிக்யூட்டிவ் லெவல்ல, ஒரு விஐபி லெவல்ல உங்களுக்கு சிகிச்சை பார்த்தாதான் அந்த வியாதி நிவாரணத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த சுகஸ்தானாதிபதியே அஷ்டமத்துல இருக்கும்போது காசை கொஞ்சம் அதிகமா செலவு பண்ண வைக்கும். அப்படி செலவு பண்ணாதான் அந்த வியாதிக்கு நிவாரணம்ங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருந்தீங்கன்னா தாராளமா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது பெரிய அளவில் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா நல்ல பெரிய ஹாஸ்பிட்டலாக போய் அட்மிஷன் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு ஹைஃபையான ட்ரீட்மெண்ட் நிச்சயம் இருக்கும். ஆனால் இதை மகர ராசி அன்பர்கள் பெருசாக விரும்ப மாட்டாங்க. ஏன்னா எளிமையின் அடையாளமே மகர ராசி அன்பர்கள் தான். இதுக்கு இந்த எக்ஸ்பென்சிவான ட்ரீட்மெண்ட்க்கு விரும்புவாங்களான்னா நிச்சயமாக விரும்ப மாட்டாங்க. இந்த மருத்துவ செலவுகளால பெரிய அளவு மன பாதிப்புங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் இருக்கும். இதை தான் இந்த செவ்வாய் ஏற்படுத்த போறார்.
வீடியோவில் சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பொது பலன்கள். இது இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுயஜாதகப்படி, உங்கள் ஜனன கால ஜாதகப்படி தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.